ராஜாதி ராஜாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இரக்கமுள்ள தெய்வமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கிருபை நிறைந்தவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதங்களை செய்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பாதத்திலே தாழ்த்துகிற மக்களுக்கு நன்மைகளை தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இருதயம் நொறுங்குண்ட மக்களுடைய ஜெபத்தை கேட்கிறவரே, அவருடைய கூப்பிடுதலுக்கு உம்முடைய செவியை திறந்து வைத்திருக்கிறவரே, உம்முடைய கண்களை எப்பொழுதும் திறந்து எளிய மக்களுக்காகவே இருக்கிற தெய்வமே, உம்மை உயர்த்தி துதிக்கிறோம். ராஜாதி ராஜா, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வவல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவரே பரிசுத்தர். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தெய்வமே, உமக்கே துதியும் கனமும் மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்தி துதிக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய சேனைகள் நம்மை சுற்றி நிற்கிற பொழுது அசுத்த மனிதர்களோ அசுத்த ஆவிகளோ நம்மை தாக்க முடியாது. சேனைகளின் கர்த்தர் அவருடைய தம்முடைய மகிமையான புயத்தினாலே நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறதுனாலே நம்மை சத்துரு சேதப்படுத்த முடியாது. தேவன் தம்முடைய மகிமையின் பிரசன்னத்தை நம்ம மேலே ஊற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய கிருபைகளை நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வலதுகரம் நம்மோடு இருக்கிறது. பயங்கர பராக்கிரமசாலியாக இருக்கிற நம்முடைய தெய்வம் நமக்கு பாதுகாப்பை தருகிற தேவன். அவருடைய பலம், பரிசுத்த ஆவியானுடைய மகிமையின் வல்லமை, சத்துவம் நம்மோடு கூட இருந்து நம்மை ஜெயிக்க வைக்கிறவர்களாக இருக்கிறது. நம்முடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அறிவாலோ ஆற்றலாலோ அல்ல, பரிசுத்த ஆவியானவராலே, அவருடைய சத்துவத்தினாலே, அவருடைய வல்லமையினாலே, தெய்வ மகிமையினாலே நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா.